அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 55, செங்கோன்மை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதஃதே முறை. வான் நோக்கி வாழும் உலகு எல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குடித்தளி கோல் ஒற்றும் மாநிலத்து மன்னன் அடித்தளி நிற்கும் உலகு. இயல்புளி கோல் ஒற்றும் மன்னன் நாட்ட பெயலும் விளையிலும் தொக்கு. வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின். இறை காக்கும் வையகமெல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செயின். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். குடிப்புறக் காத்தோம்பி குற்றம் கடிதல்
வடு அன்று.
வடு அன்று வேந்தன் தொழில். கொலையின் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கோல் களைகட்டதோடு நேர். நன்றி.